panithuligal பிப்ரவரி 9, 2026 இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நல்ல பழக்க வழக்கம். தியான வசனம் 1 கொரிந்தியர் 15:33. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். 1954ஆம் ஆண்டு பல்ராம்பூர் மருத்துவமனைக்கு அதன் அருகாமையில் உள்ள ரயில் நிலையத்திலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் மிகவும் அவசரம், ஒரு சிறுவனுக்கு மருத்துவ உதவி தேவை, மருத்துவ ஊர்தியை அனுப்பி வையுங்கள் என்று கூறப்பட்டது. அந்த சிறுவனை மருத்துவமனையில் சேர்க்கும் போது அந்த சிறுவனுடைய நிலைமை மிகவும் மோசமானதாக காணப்பட்டது. கை, கால் மற்றும் உடலில் அநேக பகுதிகளில் காயங்களோடும் அநேக தழும்புகளோடும் காணப்பட்டது. பற்களின் நிலைமையை மோசமானதாக இருந்தது. கடினமான இரும்பு அல்லது மிக கடினமான மரக்கட்டையை கடிக்க முயற்சி செய்து பற்கள் நொறுங்கினதைப் போல தோற்றமளித்தது. சிறிது நாட்களுக்கு பிறகு அவனுடைய உடல் முன்னேற்றம் அடையும் போது மருத்துவமனையில் இருந்தவர்கள் அவனிடத்தில் பேச முயற்சி செய்தார்கள். ஆனாலும் பேசியது எதுவும் அவனுக்கு புரியவில்லை. அவனால் பேசவும் முடியவில்லை. மிகுந்த குழப்பத்தின் மத்தியிலே மருத்துவர்கள் அவனுக்கு சிகிச்சை அளித்து வந்தார்கள். அவனுடைய பெயர் கூட தெரியாததால மருத்துவமனையின் ஊழியர்கள் அவனுக்கு ராமு என்று பெயரிட்டார்கள். மற்ற குழந்தைகள் எல்லாம் குழந்தைகளோடு விளையாட ஆர்வம் காட்டிய போது இவனுக்கு அது போன்ற ஆர்வம் இல்லாதிருந்தது. மற்ற குழந்தைகளிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டவனாக ராமு காணப்பட்டான். சிறுவர்கள் அறையில் இருந்து அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை மருத்துவமனை ஊழியர்கள் அருகில் உள்ள உயிரியல் பூங்காவிற்கு அழைத்து சென்றனர். அப்படி அழைத்து சென்ற போது ராமுவின் செயல்கள் வித்தியாசமாக காணப்பட்டன. ஓநாய்களை பார்த்தவுடன் அவன் மிகவும் சந்தோஷப்பட்டு செய்த செயல்களை பார்த்தார்கள். ஓநாய்களோடு அவன் பேச முடிந்தது. ஓநாய்களும் அதற்கு மறு உத்தரவு கொடுத்ததை அவர்கள் பார்க்க முடிந்தது. எனவே மருத்துவர்கள் அவனுக்கு ஒரு சில பரிசோதனைகளை செய்ய முடிவு செய்தார்கள். அந்த சோதனையின் முடிவில் ராமு ஒரு மனிதனைப் போல வாழ்வதை விட ஒரு ஓநாயைப் போல வாழவே அவன் முயற்சி செய்திருக்கிறான் என கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அவனுக்கு ஓநாய் சிறுவன் என்று பெயரிடப்பட்டது. உண்மையாகவே ராமு ஓநாய் சிறுவன் அல்ல, அவன் தேவனால் உண்டாக்கப்பட்ட விசேஷமான படைப்பாகிய மனிதன்தான். ஆனால் அவன் சிறு பிரயாயத்திலிருந்து ஓநாய்கள் மத்தியில் இருந்ததால அவனுடைய பழக்க வழக்கங்கள் அப்படியாக இருந்ததென நம்பப்படுகிறது. ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்மளுடைய குழந்தைகளை கார்ட்டூன் பார் என்று அவர்களை ஊக்குவிக்கிறோம். கார்ட்டூனின் பெயர்களை சொல்லி அந்த பிள்ளைகளை நாம் உற்சாகப்படுத்துகிறோம். அது சம்பந்தமான விளையாட்டு பொருட்களையும் வாங்கி கொடுக்கிறோம். இந்த பெயர்கள் அனைத்தும் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பெயர் என்பதை நாம் மறந்து கிறிஸ்தவருடைய குணத்தை கொண்டிருக்க வேண்டிய நாம் உலக பிரகாரமான சிந்தைகளை உடையவராயிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மளுடைய பிள்ளைகளை விலக்கி வைக்கும்படி நாம் கவனமாயிருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.